அடுத்து பார்க்க போற வண்டினே
மாருதி சூப்பர் கேரி டீசல் வண்டி, ஒரே ஓனர், BS4 வண்டி, diesel வண்டி.
BS4 டீசல். இதுல பெட்ரோல் மைலேஜ் எவ்வளோ கிடைக்கும்?
ஆமாம், ஒரே ஓனர் வண்டி. பெட்ரோல் 15 கிடைக்கும், 15 14 கிடைக்கும், டீசல் 18 கிடைக்கும்.
15 கிடைக்கும். டீசல்னா ரைட்.
டயர் நாலும் புது டயர், FC 2 வருஷம், இன்னும் 1 வருஷம், எல்லாம் கரெக்டாக காட்டியே கொடுத்துருவோம். நீங்கள் ஆயில் மாற்றி வண்டி ஓடுற மாதிரி இருக்கும். ஆயில் டீசல் மட்டும் போட வேண்டியிருக்கும். வண்டியோட விலை வந்து 3,60,000 ரூபா. ஒரே ஓனர் வண்டி தான். மாருதி சூப்பர் கேரி டீசல் வண்டி.
ஒரே ஓனர் வண்டி. இந்த வண்டி வாங்குறீங்க அப்படின்னா இந்த தை 1 to தை 10 மிஸ் பண்ணிடாதீங்க.
ஒரு சீலிங் ஃபேன் இலவசம், இலவசம் ஆஃபர் எல்லா வண்டிக்குமே உண்டு. லோடு வண்டி, கார் எல்லா வண்டிக்கும் உண்டு. வண்டி நம்ம சிறப்பாக இருக்கும், ஆஃபர் சிறப்பாக இருக்கும். நேரில் வாங்க, nellai cars வாங்க, pavoorchatram வாங்க, தென்காசி மாவட்டத்துக்கு வாங்க.
நம்பர் ஸ்கிரீன்ல இருக்கு, முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. அசோக் லேலண்ட் தோஸ்த் தான் பார்க்க போறோம். அதுவும் 5 போல்ட் வண்டி, இதுக்கும் ஆஃபர் இருக்கு.
ப்ளஸ்ஸு ஒரே ஓனர் வண்டி, வண்டி சூப்பரான வண்டி. எடுக்காலும் நல்லா விவகாரங்க. வண்டியை பாருங்க, கிலோமீட்டர் கம்மியாக தான் ஓடுறக்கும். நல்ல வண்டி, இல்லை எந்த ஒரு குறையுமே இருக்காது. சர்வீஸ் பண்ணால் நீங்கள் பளிச்சுன்னு இருக்கும். நம்ம இடத்துல சவதியாக கிடக்கு, மழை பெஞ்சிருக்கலாம்.
மழை
2022 மாடல் அசோக் தோஸ்த் ப்ளஸ்ஸு, ஒரே ஓனர் வண்டி தான். ரேட் வந்து 7,60,000 சொல்கிறோம். நேரில் தான் கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக நேரில் வாங்க. nellai cars போகிறது தென்காசி மாவட்டம்.
நேர்ல வந்தா கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
ரெட் ரேட்லாம் புதுசு போடாச்சு, ஒரு ரேட்டு மங்கலாக இருந்தது, ரெண்டு ஒரிஜினல் ரேட் போட்டாச்சு.
சூப்பர். தை 1 to தை 10க்குள்ள இவங்ககிட்ட என்ன வண்டி எடுத்தாலும் சரி, லோடு வண்டி என்ன வண்டி வாங்குறீங்கனாலும், அதே மாதிரி கார் என்ன கார் வாங்கினாலும் சரி, ஒரு சீலிங் ஃபேன் ஃப்ரீ ஆஃபரும் இருக்கு. அதே வந்து கேட்டு வந்து வாங்கிக்கோங்க.
கேட்க நான் கொடுத்து நாங்கள் வண்டியை வச்சுருவோம். வாங்க நேரில் வாங்க.
ரைட். படா தோஸ்த் நிறைய பேர் இருக்கான்னு கேட்டீங்க. படா தோஸ்த் நம்ம நெல்லை கார்ஸ்ல அவைலபிளா இருக்கு. எத்தனை வண்டினே இருக்கு படா தோஸ்த்?
ஒரே ஓனர் தான் இருக்குது, ரெண்டு வண்டி இருக்குது.
ரெண்டு வண்டி இருக்கு. இந்த வண்டியோட டீடைல் சொல்லுங்க.
i3 இருக்குது, i2 இருக்குது.
ஓகே, இந்த வண்டியோட டீடைல்.
இது டீட்டெயில் 2022 மாடல், ஒரே ஓனர், எஃப்சிஎல்லாம் கரண்டில் இருக்குது. ரேட்டு 7.60 வரும், 7,60,000 மட்டும். ஃபைனான்ஸ் ஒரு 6.75 ரூபா போடுவோம் தமிழ்நாடுங்கனாலும்.
பேடா பேடா தோஸ்த்
படா தோசை i3, அது ப்ளஸ் கிடையாது. சீட்டு பீக்கர்லாம் இருக்குது, செட்லாம் சூப்பராக அடிக்கும்.
அடியா உள்ள இருக்கோ.
நம்ம உள்ளே இருக்கு பீக்கர், உள்ளே போட்டு அடைச்சாச்சு.
ரைட். விலை
2022 மாடல் படா தோசை i3, ரெண்டே ஒரே ஓனர் தான்.
ஜிஎஸ்டி குறைஞ்சதுக்கு அப்புறம் ரேட்டை குறைச்சிருக்கீங்களா?
அம்மா 40 ரூபா குறைச்சது ஒரு வண்டிக்கு.
ரைட்.
ஒரு ரேட்டு 7.60, நேரில் வந்து குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க, nellai cars வாங்க.
நம்பர் ஸ்கிரீன்ல இருக்கு. வண்டியை வாங்கிட்டு வீட்டுக்கு தேவையான சீலிங் ஃபேனையும் கேட்க வேண்டாம், அவங்களே வச்சிருவாங்க.
ஏமா நாங்களே வண்டியில் வச்சுருவாங்களே.
இந்த டட்சன் கோ பிளஸ் கார் வாங்கினா உள்ள ஒரு 2 கார் ஃப்ரீ கார் இருக்கு.
ஃப்ரீ கார் இருக்குது, ஒரு சீலிங் ஃபேனும் ஃப்ரீ இருக்குது.
நிஜமான சீலிங் ஃபேன் ஃப்ரீ. இந்த வண்டியோட டீடைல்
2017 12 மாதிரி ரெண்டே ஓனர் தான். பெட்ரோல் வண்டி, இன்சூரன்ஸ்லாம் கரண்டில் இருக்குது. வண்டி ஏசியெல்லாம் ஒர்க்கிங் தான்.
ஃப்ரீ காரை காமிங்க.
குட்டிக்கார காட்டு, குட்டிக்கார இப்படி ரெண்டு கார், இந்த கார் ஃப்ரீ, இந்த கார் குட்டிக்கார ஃப்ரீ.
ஃப்ரீ கார். ரைட்.
17 12 மாதிரி ரெண்டே ஓனர், தர்சன் கோ ப்ளஸ்ஸு. ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம 7 சீட்டர் ரேட்டு 2,68,000 ரூபா.
இது 7 சீட்டர்ண்ணே. ஆமா,
நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். வண்டி nellai cars வாங்க, pavoorchatram வாங்க.
நம்பர் ஸ்கிரீன்ல இருக்கு, முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. ஆஃபரை கேட்டு வாங்கிக்கோங்க. சீலிங் ஃபேன் ஃப்ரீயா இருக்கு.
அப்புறம் கேட்காம கொடுத்துருவோம், வாங்கி வச்சிருவோம் உள்ள.
ரைட். பார்க்குற வண்டி டாடா ஏஸ்
டாடா கோல்டு 21 மாடல் கோல்டு BS4ல் 6 வண்டி.
கோல்டு 4ல 6ஆ?
6 4 கிடையாது, 6 வண்டி. 4 டயர் 3 டயர் 2 டயர்லாம் புது டயர்.
ரைட்.
முன் டயரு பின் டயரெல்லாம் புது டயரியா.
தொட்டியெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
நல்லா பாருமையா.
பாருங்கய்யா, பாருங்க, இங்கே பாருங்க,
காட்டு உள்ள காட்டுமியா.
டயரு
இங்கே பாருங்க, போதுமாயா?
அப்படியாமியா காட்டுமியா.
டயரு டயரை தான் சொல்லுதீலோ.
டயரை காட்டுமியா. முன் டயர் பின் டயரு
ரைட், சீட்டெல்லாம் பாருங்க. ஸ்பீக்கரு ஸ்பீக்கர் எல்லா வண்டிலையும் ஸ்பீக்கரு.
செல்லு செல்லு எல்லாமே செல்லு.
எல்லாம் செட்டு புதுசாக மாட்டி கொடுத்துருவோமியா.
வண்டிக்கான விலை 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 விலை.
விலை 4.50, ஒரே ஓனர் தான். எஃப்சியெல்லாம் கரண்டாக இருக்குது. வந்து அப்படியே எடுத்து ஓட்டி போகலாம். ஆயில் மட்டும் மாத்தினா போதும்.
ரைட், நம்பர் ஸ்கிரீன்ல இருக்கு. Offer, ceiling fan offer இருக்கு.
ceiling offer இருக்குது. அது மேலே வந்து கூப்பிடணும்.
ரைட், வாங்கிக்கோங்க.
ம்.
நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.